பசுமை சாலை தொடர்பாக மாற்று கருத்து எதிர்கருத்து சொல்லுகிற யாராயிருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வது, அவர்களை கைது செய்வது போன்ற ஒடுக்குமுறைகளில் அரசு ஈடுபட்டு வருகிறது. இந்த போக்கு வன்மையான கண்டனத்திற்குரியது. அரசு இந்த பாசிச போக்கை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்த திட்டத்தை மக்களுடைய விருப்பம் அறியாமல் அவர்கள் மீது திணிப்பதை கண்டித்து வருகிற ஜூலை பதினேழாம் தேதி திருவண்ணாமலையிலும் ஜூலை இருபதாம் தேதி சேலம் மாநகரிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். திருவண்ணாமலை மிக அதிக அளவில் பாதிக்கப்படும் ஒரு மாவட்டமாக இருக்கிறது. ஆகவே திருவண்ணாமலையிலே பதினேழாம் தேதி ஒரு விரிவான ஏற்பாடுகளை செய்து அந்த இரு இடங்களிலும், திருவண்ணாமலை மற்றும் சேலம் ஆகிய இரு இடங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தோழமை கட்சிகளும் பங்கேற்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அது தொடர்பாக மாற்று கருத்து சொல்கிறவர்கள் மீது கடும் நடவடிக்கைகளை எடுத்து வரும் தமிழக அரசின் போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. ஆளுநரின் செயல்பாடுகளை தடுப்பவர்கள் மீது சட்டம் பாயும், ஏழாண்டு தண்டனை என்றெல்லாம் ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிக்கை வெளிவந்திருக்கிறது. தடுப்பவர்கள் மீது சட்டம் பாயும், ஏழாண்டு தண்டனை என்றெல்லாம் ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிக்கை வெளிவந்திருக்கிறது. ஆளுநரின் அதிகார வரம்புகளுக்கு உட்பட்ட செயற்பாடுகளில் யாரும் தலையிடவில்லை. வழக்கத்திற்கு மாறாக மரபுகளை மீறி, சட்ட விதிகளை மீறி ஆளுநர் மாநில ஆட்சி நிர்வாகத்தில் தலையிடுவது, மாவட்ட நிர்வாக அதிகாரிகளை சந்திப்பது விதிமுறைகளுக்கு உகந்ததல்ல என்பதை சுட்டிக்காட்டும் வகையில்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் அறவழியிலே ஆர்ப்பாட்டங்களை ஆங்காங்கே நடத்தி வருகிறது.
ஆனால் தற்போது அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் ஆட்சி நடைபெறுகிறதா அல்லது ஆளுநரின் தலைமையில் ஆட்சி நடைபெறுகிறதா, காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிறது என்று கேள்வி எழுப்பும் வகையில் ஆளுநரின் நடவடிக்கைகள் அமைந்துள்ளன. இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. இதை ஆளுநர் அவர்கள், மேதகு ஆளுநர் அவர்கள் கைவிட வேண்டும். வீம்புக்கு இந்த பணிகளை மேற்கொள்வது அவருடைய பதவிக்கு உரிய அழகு அல்ல என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது. இருந்து வந்ததை நாம் அறிவோம். தற்போது அரசு அதை பொது ஆண்டுக்கு முன்பு, பொது ஆண்டுக்கு பின்பு என்கிற அடிப்படையில் பள்ளி பாடப்புத்தகங்களில் பதிவு செய்திருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவே.